வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா Maruti Suzuki Wagonor V X I top end மாடலுங்க. வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. டூ தௌசண்ட் செவன் மாடலுங்க. ஏ டு ஜெட் எல்லாமே ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. பெயிண்ட் டச்சப் கிடையாது. கம்பெனி ஒரிஜினாலிட்டியோடு இருக்குங்க. வண்டிக்கு தேவையான எல்லா ஃபிட்டிங்ஸுமே வந்துருக்குங்க. விஎக்ஸ்ங்கிறனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கம்பெனி ஓஇ ஃபிட்டிங்ஸோடு வந்துடுதுங்க. எக்ஸ்டீரில் மட்டும் பார்த்திங்கன்னா டோர் வைஸர், பீடிங், வீல் கப்னு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க. வண்டியில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் தாங்க. பட் மற்றபடி வண்டி எல்லாம் தெளிவாக இருக்குங்க. எக்ஸில் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா பக்கா தெளிவாக இருக்குங்க. Front and back full mat போட்டிருக்காங்க. ஸ்டேரிங் கவர், சீட் கவர் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. சீட் கவரும் பார்த்திங்கன்னா branded new O E seat cover போட்டிருக்காங்க. நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்குங்க. நாலு பேர் லக்கேஜ் கேரி பண்ணுறதுக்கு நல்லாவே பூட் ஸ்பேஸ் நல்லா இருக்குங்க. இது பியூர் பெட்ரோலுங்கிறனால உங்களுக்கு லக்கேஜ் கேரி பண்ணுறதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. செட்டு பார்த்திங்கன்னா pioneer செட்டுங்க. C D aux memory யூஎஸ்பியில் அக்சஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரண்ட்டு ரெண்டு டேஷ்போர்டோட இன்டெகிரேட்டட் ஸ்பீக்கருங்க. சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்குங்க. இது டாப் அண்ட் வேரியண்ட்டுங்கனால ஃப்ரண்ட் அண்டு ரியர் ரெண்டுலேயுமே ஃபாக் லேம்ப் வந்துடுதுங்க. அதுபோக சைடு மிரர் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்கல் அட்ஜஸ்டபிள் சைடு மிரருங்க. அது ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குங்க. அதுபோக ரியரில் பார்த்திங்கன்னா டீஃபாகர் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. இது ப்ரீமியம் கார் ஃபீச்சர்ஸாக இப்போ வர லேட்டஸ்ட் காரில் வருதுங்க. அதுபோக ஃப்ரண்ட்டு ரெண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோ ஆப்ஷன் வந்துடுதுங்க. அதுவுமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சென்ட்ரல் லாக் ஆப்ஷனும் இருக்குங்க. லாக் அன்லாக் வந்து எக்ஸ்ட்ரா சேஃப்டி அலாரமோட வந்துடுதுங்க. அது ஓஇ ஃபிட்டிங்ஸுங்க. இப்போ வர காரில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு சென்டர் மிரர் வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் அட்ஜஸ்டபுளாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி இன்பில்ட்டாகவே வந்திருக்குங்க. வீல் கப் பார்த்திங்கன்னா கார் கலருக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. டயர் நாலுமே வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா Erode-Anthiyur நியர் பூனாச்சில் இருக்குங்க. விஎக்ஸ்ஐ டாப் மாடலுங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கம்பெனி ஃபிட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வண்டி பக்கா தெளிவாக இருக்குங்க. வண்டியை பற்றின ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் எதுனாலும் நீங்கள் கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாங்க. வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. நீங்கள் இது போல் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் தெளிவான கார் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே கொடுத்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட்லாம் தெளிவான வண்டி அரேஞ்ச் பண்ணி தரேங்க. நன்றி.